பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து தரமாக பிரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் யாரெல்லாம் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிரட் அல்வா இப்படி செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். நாங்களும் இதை வந்து சுட சுட வந்து பரிமாறி குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதுதான் வந்து பிரட் அல்வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீயஷ் கிச்சனில் நம்ம வந்து பிரட் அல்வா செய்யலாம். அதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வெள்ளை ப்ரெட்டு நான் எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரெட்டை வச்சு நம்ம அல்வா செய்யலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எப்படி நம்ம செய்யலான்றது பார்க்கலாம். இதை வந்து நான் இதை வந்து ஓரம் ஃபுல்லாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஓரம் வந்து இந்த மாதிரி இந்த பிளாக் கலர் இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து எண்ணெயில் தான் போட்டு டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்னா நம்ம எண்ணெயில் போடுறது பொரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து ஒரு ஒரு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா போட்டேன். இப்போ வந்து நான் வந்து சிம்மில் வச்சு செய்ய போகிறேன். சிம்மில் வச்சு ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே நான் திருப்பி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையிலும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சு பொன்னிறமாக. இப்போ வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா ப்ரெட்டும் போட்டு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டு வந்து இந்த அளவுக்கு நான் வந்து டீப் ஃப்ரை எடுத்து பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி நான் உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சை பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு தேவைங்கிற அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை, பாதாம் இது மூணையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நெய்யில் செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு அல்வா. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் பிரட் அல்வா பிடிக்குன்றதை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முத தடவை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இது நல்லா பொன்னிறமாக வறுந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், இதில் போட்டுக்கிறேன். அரை கப்பு சர்க்கரைக்கு நான் வந்து ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்க போகிறேன். அதனால் இப்போ நான் இந்த கப்பில் அளந்து ஊற்றிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டுங்க. இதுக்கு வந்து பாகு பதமோ எல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு சர்க்கரை கரைஞ்சிட்டு நம்மளுக்கு நல்லா கொதி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டீப்பாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து இதில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுகர் சிரப்பு ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து இதிலே ஊற விடுவோம், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ட்ரை ஆகிற வரையிலும் நம்மளுக்கு இந்த சுகர் சிரப் எவ்வளோ ட்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லா அல்வா பதம் வரும். அந்த அளவுக்கு நம்ம இந்த வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததை வந்து நல்லா அந்த சுகர் சிரப்லேயே நல்லா வே கரைஞ்சி வர்ற அளவுக்கு நமக்கு இதிலே வந்து வேகணும். பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நெய் ஊற்றி இந்த நெய் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வெளியில் வர்ற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கிண்டி கிண்டி பார்த்திங்கன்னா தவாவில் ஒட்டாமல் அளவுக்கு நமக்கு வந்துருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா தவாவில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். இதுதான் வந்து அல்வா பதம். இங்கே பாருங்கள், தவாவில் நம்ம இப்படி எடுத்து விட்டோம்னா ஒட்டவே இல்லை பாருங்கள். இதுதான் வந்து அல்வா பதம். இப்போ வந்துருச்சுங்களா? இதுதான் வந்து கரெக்டான அல்வா, பிரட் அல்வா. பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நெய்யில் பொரிச்சு வச்சுருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரட் அல்வா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் ஸ்ரீவிஷ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.